சட்டப்பேரவை உறுதிமொழி கூட்டம் இன்று அந்த கமிட்டியுடைய தலைவர் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டோம். பேரவைத் தலைவர் அவர்களும் துவக்கி வைத்தார்கள். அந்த வகையில் பல்வேறு கருத்துக்கள் அங்கு பேசப்பட்டன. குறிப்பாக நம்முடைய சட்டமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள், அதாவது காரைக்கால் மேல ஓடுதுறை, கீழே ஓடுதுறை, நடு ஓடுதுறை, தர்மபுரம், புதுத்துறை, செபஸ்தியார் கோயில், தக்லூர், கீழ புத்தமங்கலம், மேல புத்தமங்கலம் போன்ற கிராம பகுதிகள் அனைத்திற்கும் பேருந்துகள் விட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று அறிவித்தார்கள். அது நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்தோம். உடனே நம்முடைய தம்பி நாகத்தியாகராஜன் அவர்களும் அதே போல் கிராமப்புறங்களுடைய பெயர்களை சுட்டிக்காட்டி டிஆர் படத்தில் வேண்டும் என்று கேட்டிருந்தார். அதற்கான ஒப்புதலும் நம்முடைய தெற்கு தொகுதிக்கான ஒப்புதலும் விரைவில் கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிதாக பேருந்துகள் வருகின்ற காரணத்தால், பேருந்தெல்லாம் வருகின்ற காரணத்தால் அதிகபட்சமாக 2 மாதத்தில் நாம் சொன்ன அந்த அனைத்து கிராம பகுதிகளுக்கும் பேருந்துகள் இயக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை துறையுடைய செயலர் முத்தம்மா IAS அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் காரைக்காலிலிருந்து மதுரைக்கு செல்வதற்கான பேருந்து ஒன்று கேட்டிருந்தோம். தமிழ்நாடு அரசோடு பேச்சுவார்த்தை பண்ணுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். விரைவில் அதை ஏசி பஸ்ஸாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தோம். எனவே ஏசி பஸ் வழங்குவதாக அந்த கூட்டத்தில் உறுதியளித்திருக்கிறார் என்பதையும் நான் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கின்றேன். நமக்கு அனுமதி கிடைத்துவிட்டால் காரைக்காலிலிருந்து மதுரைக்கு ஏசி பஸ் போக வேண்டும் என்ற அந்த ஏற்பாடு நிச்சயமாக நடைபெறும். மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று நான் குறிப்பிடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல் ஹாஸ்டல், ஆதிதிராவிட ஹாஸ்டலை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி நிறைய பிள்ளைங்க பாண்டிச்சேரி வந்து படிக்கிறாங்க. போதிய அளவுக்கு அவங்களுக்கு ஹாஸ்டல் எதுவுமே இல்லை. அதனால் அவங்களுக்கு காரைக்காலுடைய பிள்ளைங்களுக்கு, அதே மாதிரி மாகையான போன்ற பிள்ளைகள்லாம் இங்கே வந்து ஹாஸ்டலுக்காக தவிக்கக்கூடிய சூழல், ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் அணுகி இடம் கேட்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அவுட்லைன் ரீஜன், அதாவது வேறு பிராந்தியங்களிலிருந்து, குறிப்பாக காரைக்கால் போன்ற பகுதிகளில் வரக்கூடியவர்களுக்கு தனியாகவே ஒரு ஹாஸ்டல் கட்ட வேண்டும் என்ற ஒரு கருத்தை நாம் சொல்லியிருக்கின்றோம். அவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். காலாப்பட்டில் இருக்கக்கூடிய government head quarter, government quarters ஒன்று இருக்கிறது, கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் இருக்கிறது. அது இப்போ யார் உபயோகப்படுத்தாமல் இருக்கின்ற காரணத்தால் அதை ரெனோவேட் செய்து அதை அந்த காரைக்கால் பகுதியிலிருந்து மாகயான பகுதியிலிருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்கின்ற வகையில் ஏற்பாடு செய்யப்படும் என்ற உறுதியை நம்முடைய முத்தம்மா அவர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதே போல் இன்றைக்கி குடிமைப் பொருள் வழங்கும் துறை நடைபெற்றது. சிகப்பு அட்டைக்காக விண்ணப்பித்துவிட்டு காத்திருக்கக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள் நிறைய பேர் இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கெல்லாம் உடனடியாக வழங்க வேண்டும் என்று நாம் கேட்டிருக்கின்றோம். அதையும் ஏற்பாடு செய்து கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். விரைவில் அந்த கணக்கு முடிந்த பிறகு யார் யாரெல்லாம் தகுதியானவர்களோ அவர்களுக்கெல்லாம் வழங்கப்படும் என்ற உறுதி தந்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் இன்னும் அழுத்தம் கொடுக்க இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் இப்போ வந்து ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இணைக்கக்கூடிய பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளியூரில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர், பல மாநிலங்களுக்கு சென்று வேலை செய்ய காரைக்காலை சேர்ந்தவர்கள், அதே போல் வயது முதிர்ந்தவர்கள், அவர்களெல்லாம் அந்த சென்டருக்கு வந்து கையெழுத்திட முடியாத, புகைப்படம் எடுத்துக்கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது எளிமைப்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அப்படி என்றால் நிச்சயமாக வயதுகர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சென்றே புகைப்படம் எடுப்பதாக உறுதி தந்திருக்கிறார்கள்.
அதே போல் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள், வெளி மாநிலங்களில் இருக்கின்றவர்களுக்கு ஆன்லைன் மூலமாக செய்ய முடியுமா, வாட்ஸ்அப் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக செய்ய முடியுமா என்று கேட்டிருந்தோம். வேறு ஏதாவது வழி செய்து அவர்கள் நிச்சயமாக வருகின்ற நேரத்தில், இந்தியாவுக்கு வருகின்ற நேரத்தில் அவர்கள் பெயரை பதிய வைக்கக்கூடிய அந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஓரளவுக்கு சொன்ன வாக்குறுதிகளுக்கு ஒரு நம்பிக்கை தந்திருக்கின்றன. இதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் நாங்கள் எல்லாம் இறங்குவோம் என்பதை பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.